வணக்கம் நண்பர்களே, நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து நல்லது கெட்டதும் நமது ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தது. அந்த வகையில் அடுத்து வரும் 7 நாட்களும் கிரக நிலைகளின் படி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அலுவலகத்தில் வெற்றிகளை பெறுவீர்கள். வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்வீர்கள். பதவி உயர்வுக்காக காத்திருந்தால் விருப்பம் நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். பணம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சொத்து வாங்க நினைத்தால் வார இறுதியில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களே, இந்த வாரம் நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். மோசமான சூழ்நிலைகளில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மனதில் குழப்பம் இருந்தால் அனுபவமுள்ளவர்களிடம் ஆலோசனை பெற வேண்டும். பணியிடத்தில் புதிய சவால்களை சந்திக்க நேரிடும் மற்றும் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தொழிலதிபராக இருந்தால் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பதால் குடும்ப வாழ்க்கையில் சரியான கவனம் செலுத்த முடியாமல் போகும். உங்கள் நிதி நிலை நன்றாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒவ்வொரு முடிவையும் மிகவும் புத்திசாலித்தனமாக எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பாதகமான சூழ்நிலைகளில் உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் நிலுவையில் உள்ள எந்த ஒரு வேலையையும் முடிக்க முடியும். நிதி பிரச்சனைகள் தீரும். இருப்பினும் நீங்கள் பெரிய நிதி பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். கடக ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வேலையில் பல தடைகள் இருக்கும். உங்கள் மன உறுதி குறையலாம். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும். தொழிலதிபர்கள் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். வேலை நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்தால் உங்கள் உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் பேச்சு மற்றும் நடத்தையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். வீட்டில் அமைதி குலைந்து போகலாம். உங்கள் உடல்நிலை குறித்து மிகவும் கவலையுடன் இருப்பீர்கள்.
சிம்ம ராசிக்காரர்களே, இந்த வாரம் தொழில் ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யும் ஆசை இருந்தால் இந்த வாரத்தில் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலதிபர்கள் பெரும் நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். வேலைகள் அனைத்தும் சுமூகமாக முடிவடையும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் மிக முக்கியமானதாக இருக்கும். அலுவலகத்தில் இதுவரை பிரச்சனைகளை சந்தித்து வந்தால் உங்கள் பிரச்சனை தீர்ந்து உங்கள் வேலையில் சரியாக கவனம் செலுத்த முடியும். மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் சுமாராக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களே, இந்த வாரம் புதிய சவால்களை சந்திக்கலாம். தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் சில பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த வாரம் உங்கள் உடல்நலம் மற்றும் பணத்தை பற்றி நீங்கள் மிகவும் கவலைப்படுவீர்கள். உடல்நலக்குறைவு உங்கள் வேலையை பாதிக்கும். அலுவலகத்தில் உங்களின் சில வேலைகள் முழுமையடையாமல் இருக்கும். தொழிலதிபராக இருந்து சில புதிய வேலைகளை தொடங்க நினைத்தால் உங்கள் வேலையில் தடைகளை சந்திக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். சில தேவையற்ற செலவுகளை சந்திக்கலாம். இதனால் உங்கள் பட்ஜெட் பாழாகலாம். துலாம் ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். வேலைகள் அனைத்தும் திட்டமிட்டபடி முடிக்கப்படும். சொத்து சம்பந்தமான வழக்கு ஏதேனும் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரலாம். பணியிடத்தில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். வெளியூர் சென்று வேலை பார்க்க விரும்புபவர்கள் தங்கள் வழியில் தடைகளை சந்தித்தால் இந்த வாரத்தில் அந்த தடைகள் நீங்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். லாபம் ஈட்ட பல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலை வலுப்பெறும் வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் ஆடம்பரமாக செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த வாரம் வாழ்க்கையில் பல சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். வார தொடக்கத்தில் சில பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, உங்கள் வேலைகள் அனைத்தும் சுமூகமாக முடிவடையும். வியாபாரிகள் தங்கள் போட்டியாளர்களை தோற்கடித்து வெற்றி பெறுவார்கள். நிதி நிலைமை மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகலாம். பெற்றோரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மற்றும் அவர்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள்.
திருமண வாழ்வில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினால் வாழ்வில் நல்ல உயரத்தை அடையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. புதிய வருமானத்தை பெறவும் வாய்ப்புள்ளது. பெற்றோரின் உதவியால் உங்களின் சில முக்கிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கூட அலட்சியமாக இருக்காதீர்கள். வேலையுடன் போதுமான ஓய்வு எடுக்க முயற்சி செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்கள் வேலைகள் தடையின்றி நடைபெறும். இருப்பினும் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். எளிதில் முடிக்கும் பணிகளிலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த வாரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு வாரத்தின் நடுப்பகுதியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்கள் தொழிலில் புதிய திருப்பம் ஏற்படும். வணிகர்கள் பெரிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏற்கனவே ஏதேனும் நோய் இருந்தால் இந்த வாரத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கும்ப ராசிக்காரர்களே, இந்த வாரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். பணியிடத்தில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றிற்கு தீர்வு காண்பதில் வெற்றி பெறுவீர்கள். வேலை செய்பவர்கள் திட்டமிட்டபடி அனைத்து வேலைகளையும் முடிக்க வேண்டும். உங்களின் எந்த வேலையும் முழுமையடையாமல் இருந்தால் அது உங்கள் முன்னேற்றத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகள் பெரிய லாபத்தை பெற சிறிய லாபத்தை புறக்கணிக்காதீர்கள். இந்த வாரத்தில் எந்தவொரு சட்டவிரோத வேலையையும் தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. வீட்டில் சூழ்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். மீன ராசிக்காரர்களே, இந்த வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த வாரத்தில் மிகவும் நேர்மறையாக உணர்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு சரியான பலன் கிடைக்கும். வேலை தொடர்பான சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். நிதி நிலை மேம்படும். உங்கள் நிதி முடிவுகளை மிகவும் புத்திசாலித்தனமாக எடுப்பீர்கள். இந்த வாரத்தில் வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த பயணம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களின் ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும்.